வெயில் காலத்துல எப்படி இருக்கு? வேலூர் எப்படி இருக்கு?
ஹாட்.
ஹாட்டா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா வேர்த்து நம்ம எல்லாருமே வந்து சைட்ல ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெயில் இருக்குன்ட்டு. காலம் போக போக அந்த வெயில் கூடிட்டும் போகுது. ஆஹ் மழை மழை நேரத்துல மழை எப்படி இருக்குது?
நம்ம ஃப்யூச்சர், எங்களோட எதிர்காலத்துக்கு, எதிர்கால சங்கதியருக்கு நம்ம என்ன கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த தமிழ்நாடு கிளைமேட் சேஞ்ச் மிஷனுங்கிற ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இதுதான் தமிழ்நாடு கிளைமேட் சேஞ்ச் மிஷனுங்கிறது. தம் கிளைமேட் சேஞ்ச் மிஷனுக்கான இதுக்கான முன்ன முன்னோடியாக எடுக்கணும், அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். ஸோ அதுக்காக நம்ம ஒரு பெரிய அப்ரிசியேஷன் பண்ணிடலாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு. So we have our representatives from Tamil Nadu government. His name is Mister John.
வணக்கம். காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது இத்தனை நாள் நம்ம ஊடகங்களையும் செய்தித்தாள்களையும் மட்டும் பார்த்துட்டே இருந்திருப்போம். அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்ன விதமான பாதிப்புகளெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்ட்டு கடந்த சில வருடங்களாக நம்ம ஃபிசிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். இப்போ ரீசன்ட் ரெயின்ஸாக இருக்குது, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம ரொம்ப தீவிரமாக அதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். உடனே ஒரே நாளில் ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்கிறது, இயற்கை பேரிடர்கள், எதிர்பார்க்காத விளைவுகள்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். I P C C, Intergovernmental Panel on Climate Change, அவங்க என்ன ரிப்போர்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, காலநிலை மாற்றம் அப்படிங்கிறதுனால வரக்கூடிய இந்த பேரிடர்கள் முன்ன நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஐம்பது வருஷம் விஷயத்த இந்த மாதிரி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னா நம்ம முதல் நம்ம தயார்படுத்திக்கிறோம்னா அதை எப்படி எதிர்கொள்ளணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தகவமைச்சுக்கிட்டு வாழ்றதுக்கான வழிமுறைகளை செய்யணும் அப்படின்னா. ஸோ அது இந்த கிளைமேட் சேஞ்ச் மிஷன் அப்படிங்கிறது அது சம்மந்தம். நம்ம கிளைமேட் சேஞ்ச் மிஷனை பொறுத்தவரைய முதல் அடாப்டேஷன் அண்ட் மிட்டிகேஷன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம். முத அதை தடுக்கிறதுக்கு வழி பண்ணணும், அடுத்தது வருது அப்படின்னா அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி அதோட இணைந்து கோஎக்ஸிஸ்ட் பண்ணுறது அப்படின்னு. இந்த மனுஷனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் அப்படிங்கிறது எவ்வளோ அத்தியாவசியம்னு தெரியும். இருப்பிடம்ங்கிறது ஆகாலத்திலிருந்து மனுஷன் தன்னை பல்வேறு இன்னல்கள்ல இருந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் இதுக்காகவும் நம்ம காப்பாற்றிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இது. அது எவ்வளோ அத்தியாவசியமானதுன்ட்டு ஒரு சொந்த வீடுக்கு ஆசைப்படுற மக்களுக்கு தான், வாடகை வீட்டில் குடியிருக்கிற மக்கள், இந்த மாதிரி மக்களுக்கு தான் தெரியும். அதுதான் பாரதியார் கூட சொல்லியிருப்பார், காணி நிலம் வேண்டும் அப்படின்னு, சொந்தமாக ஒரு நிலம் வேணும் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அந்த இடத்துல இவ்வளோ வீடு இருக்கணும், ஒரு தோட்டம் இருக்கணும், இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த தோட்டம், வீடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சஸ்டைனபிலிட்டி தான், செல்ஃப் ரிலையன்ஸ் தான். அந்த மாதிரி எதையுமே டிபெண்ட் பண்ணால் நமக்கு தேவையான நம்மளே உருவாக்கிறது மாதிரி. ஸோ இங்கே இந்த சஸ்டைனபிள் ஹேபிடேட் அப்படிங்கும்போது நமக்கான இடம்ங்கிறது இந்த காலநிலை மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வதற்கு ஏற்ற விதமாகவும் நீடித்து நிலைத்த இதாக இருக்கணும். எப்படி ரிசோர்சஸை ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸுக்கு டிப்ளீட் பண்ணாமல் அவங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய லெவலில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சஸ்டைனபிள் ஹேபிடேட் அப்படிங்கிற செக்டாரில் கவர்மெண்ட் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கு.
ஸோ இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களை மாதிரி பில்டர்ஸுக்கு இதில் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, எனர்ஜி எஃபிஷியன்சி பற்றி அதுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்திருக்குன்ட்டு நீங்கள் ஃபீல்டில் இருக்கிற உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். உங்களோட இன்சைட்ஸையும் இதன் மூலமாக பெற்றுக்கொண்டு எங்களுக்கு பின்னாடி கவர்மெண்ட் வந்து பாலிசி மேக்கிங்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒர்க் ஷாப்ஸை கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஒர்க் ஷாப்புங்கிறது ஒரு ஒன் வே ப்ராசஸாக இல்லாமல் ஒரு டூ வே ப்ராசஸாக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக இதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் இதன் மூலமாக பல்வேறு நல்ல கருத்துக்கள் வெளிப்படும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு நம்புகிறேன்.
வெயில் காலத்துல எப்படி இருக்கு? வேலூர் எப்படி இருக்கு?
ஹாட்.
ஹாட்டா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா வேர்த்து நம்ம எல்லாருமே வந்து சைட்ல ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெயில் இருக்குன்ட்டு. காலமா போக போக அந்த வெயில் கூடிட்டும் போகுது. ஆஹ் மழை மழை நேரத்துல மழை எப்படி இருக்குது?
மழை
கரெக்டான பெய்ல டைம்ல பெய்தா?
இல்லை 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 இல்லை.
ஹார்வெஸ்ட் டைம்ல பெய்தா? ம் இல்ல, வருஷம் வருஷம் இப்போ வந்து நிறைய அக்ரிகல்ச்சரல் இதுவும் பார்த்தீங்கனாலே வந்து தப்பான டைம்ல மழை பெஞ்சு வர வேண்டிய ஹார்வெஸ்ட் எல்லாமே கம்மியாகுது. ஸோ இந்த மாதிரி காலநிலை மாற்றம் வந்து அதிகரிச்சுட்டே போகும்போது ஸோ இது வந்து இதுக்கும் பில்டிங்க்கும் என்ன சம்மந்தம், இதுக்கும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம வந்து சொசைட்டில ஒரு பார்ட், நம்மளுக்கும் ஒரு நம்ம ஒரு ஒரு கெரியர் வச்சிருக்கோம், நம்ம ஒரு இது பண்ணி அதுல வந்து நம்ம என்ன ரோல் எடுக்கலாம் அப்படின்றத தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் இன்னைக்கு. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது இது இந்த மேப் பார்த்தீங்கன்னா வேலூர் என்ன கலர்ல இருக்கு? ம் மாட்ரேட் இதில் இருக்கு. ஸோ வேலூர் பக்கத்தில் என்னெல்லாம் இருக்கு? வேற என்ன கலர் இருக்கு? Extreme high, very high. அதாவது நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அதெல்லாமே வந்து கோஸ்டல் சிட்டிஸில் இம்பேக்ட் ஜாஸ்தி இருக்கு. மா வேலூர்ல வந்து மாட்ரேட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம காலம் போக போக வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் தராங்க, இன்னும் ஜாஸ்தியாக இருக்க போது விளைவுகள் அப்படின்றது. சிட்டி ஸோ அதில் வந்து அந்த காலத்து பில்டிங்லாம் யாருக்கு பிடிக்கும்? இங்க பிடிக்கும், அந்த ஒரு ஒரு அழகா இருக்கும். அந்த மாதிரி கட்ட ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ரெண்டு பில்டிங் நீங்க சார் நீங்க பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 அந்த ஒரு கனெக்ஷனும் நம்மளுக்கு இருக்கும் அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு, அதோட ஒரு ஏஸ்தட்டிக்காவும் அழகா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து சரி அந்த மாதிரி ஒரு பில்டிங்ஸ் அதெல்லாம் கட்டி அதோட பெனிஃபிட்டும் நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து மாடர்ன் பில்டிங்ஸோட அப்பீலும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ
இந்தியாவில் இன்னும் அறுபது சதவீதமான கட்டடங்கள் இன்னும் கட்டப்பட வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அது அதில் நம்மளுடைய பங்களிப்பு நிச்சயமா இருக்கா இல்லையா? இருக்கு. ஸோ அதில் இனி வரக்கூடிய அந்த அறுபது சதவீதம் பில்டிங் வந்து எப்படி நம்ம வந்து கிரீன் பில்டிங்காக கட்டுறது, அதில் என்னென்ன சாராம்சங்களை நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம யோசிக்கிறதுக்காகவும் அதை செயல்படுத்துறதுக்காகவும் தான் நம்ம இங்கே கூடியிருக்கிறோம். ஸோ அதை தொடர்ந்து நம்ம வந்து அஹ், அஹ், செயல்படுத்துவோம். ஏற்கனவே இருக்கிற பில்டிங்கை வந்து மறுசீரமைப்பு பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட அதுலேயும் எப்படி கிரீன் கான்செப்டை எப்படி நம்ம வந்து உள்ளே கொண்டு வரலாம், என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத பற்றி யோசனை பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அம், இந்த பயிற்சிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐஏஹெச்எஸ் சார்பாகவும் தமிழ்நாடு கிளைமேட் சேஞ்ச் மிஷன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.